ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு 1698வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 8ஆம் பத்து, 10ஆம் திருமொழி திருக்கண்ணபுரம் தை மங்களாசாசனம் செய்யும் பத்திலே இன்றைக்கு நிறைவு திருமொழி. அதனுடைய முதல் பாசுரம் இன்றைக்கு. பிராட்டியை முன்னிட்டு கொண்டு கண்ணபுரத்து எம்மானுக்கே தொண்டரான தம்மை பற்றி எம்பெருமானின் திருவுள்ளத்தை இப்பாடலில் வினவுகிறார் ஆழ்வார். தம் பேற்றுக்கு ஆதாரமாக ஆழ்வார் கருதுவது பெருமானுடைய நினைவையே. வண்டார் பூ மாமலர் மங்கை மனநோக்கம் உண்டானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டு ஆனேற்கு என் செய்கின்றாய் சொல்லு, நால்வேதம் கண்டானே கண்ணபுரத்துறை அம்மானே என்பதுதான் இன்றைய பாசுரம். வண்டார் பூ மாமலர் மங்கை மனநோக்கம் உண்டானே. இங்கே திருமகளை சொல்லுகிறார். திருமகளுடைய மனநோக்கம் என்றால் கருணை பார்வை. மலர் மங்கை திருமகள், தாமரை பூவிலே பிறந்த அந்த திருமகள், அவளுடைய மனநோக்கம் கருணை பார்வை, கடைக்கண் பார்வை, அதை உண்டானே, அதையே தாரகமாக கொண்டு உணவாக கொண்டிருப்பவனே, அவனுக்கு எல்லாம் திருமகளின் கடைக்கண் பார்வைதான் என்று சொல்லுகிறார். வண்டார் பூ, வண்டுகள் நிறைந்த, வண்டுகள் சுற்றி சுற்றி வரக்கூடிய பூ, தாமரை பூ, அதிலே பிறந்த மலர் மங்கை மனநோக்கம் உண்டானே உன்னை எம்பெருமானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு, உன்னையே அனுபவித்து அனுபவித்து உன்னை விரும்பி விரும்பி அதனால் மகிழ்ந்து மகிழ்ந்து உந்தனக்கே தொண்டு ஆனேற்கு என் செய்கின்றாய் சொல்லு, என்ன செய்ய போகிறாய் சொல்லு. நால்வேதம் கண்டானே, நான்கு வேதங்களால் காணப்பட்டவனே, அல்லது நான்கு வேதங்களை கொடுத்தவனே, கண்ணபுரத்துறை அம்மானே என்று சொல்லுகிறார் ஆழ்வார். கண்ணபுரத்துறை அம்மானே, நால்வேதம் கண்டவனே, மலர்மங்கை மனநோக்கம் உண்டானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டானேற்கு என் செய்கின்றாய் சொல்லு. தொண்டர்களுக்கு, என்னை மாதிரி தொண்டர்களுக்கு என்ன செய்ய போகிறாய் சொல்லு என்று கேட்கிறார். வண்டார் பூ மாமலர் மங்கை மனநோக்கம் உண்டானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டு ஆனேற்கு என் செய்கின்றாய் சொல்லு, நால்வேதம் கண்டானே கண்ணபுரத்துறை அம்மானே என்பதுதான் இந்த முதல் பாசுரம் அற்புதமான ஒரு பாசுரம். வண்டுகள் நிறைந்து அழகிய சிறந்த தாமரை மலரில் பிறந்த பெரிய பிராட்டியாரின் மகிழ்ச்சியோடு கூடிய திருக்கண் பார்வையை தாரகமாக கொண்டு, தாரகம் என்றால் உயிர் வாழ்வதற்கு தேவையானது தாரகம், தாரகமாக கொண்டு உள்ளவனே, நான்கு வேதங்களாலும் காணப்பட்டவனே, திருக்கண்ணபுரத்திலே எழுந்தருளியுள்ள சுவாமியே, உன்னையே மிகவும் உகந்து உகந்து உனக்கே அடிமை பெறச் செய்ய வேண்டும் என்று ஆவல் கொண்டிருக்கும் தொண்டனாகிய என் விஷயத்தில் என்ன செய்வதாக இருக்கிறாய்? இதை அருளி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். என் செய்கின்றாய் சொல்லு. சேதனனுடைய சுய முயற்சி ஒன்றும் பேற்றுக்கு சாதனம் அல்ல. அடியவனுடைய சுயமுயற்சியினால் அவனாக செய்து அந்த பேற்றினை அடைவதென்பது அடைய முடியாது. அவனுடைய சுயமுயற்சி ஒன்றும் பேற்றுக்கு சாதனம் அல்ல. எம்பெருமானுடைய திருவுள்ளத்தில் இரக்கமே பலனை பெறுவிக்க வல்லது என்கிறது தான் இதனுடைய பொருள். என் செய்கின்றாய் சொல்லு, எனக்கு நீ என்ன செய்ய போகிறாய்? நான் நினைத்தோ நான் செய்தோ ஒன்றுமாக போவதில்லை. பெரிய பிராட்டியார் தகவுரை கூறி, பரிந்துரை கூறி, ரெக்கமெண்டேஷன் செய்து பெருமான் திருவுள்ளத்தில் இரக்கத்தை வளரச் செய்வார் என்று தோன்ற, அதை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். புருஷகாரம் செய்பவள் பெரிய பிராட்டியார். அவர் அடியார்களுடைய குற்றங்களை பொறுத்து கொள்ளச் சொல்லி பரிந்துரை செய்வார். அப்படி செய்து எம்பெருமானுடைய திருவுள்ளத்திலே இரக்கத்தை வளரச் செய்வார் என்பது தோன்ற, வண்டார் பூ மலர் மாமங்கை மணநோக்கம் உண்டானே என்கிறார். பிராட்டியும் அவனுமான சேர்த்தியிலே அடிமை செய்வதே முறை என்ற சாஸ்திரத்தையும் வெளியிடுகிறார் ஆழ்வார். உந்தனக்கே தொண்டானேற்கு என்று அடுத்திருக்கிறது. உந்தனக்கே தொண்டானேற்கு. பிராட்டியின் கடைக்கண் பார்வையை எம்பெருமான் பரமபோக்கியமாக கொண்டு அதையே தனக்கு ஜீவாதாரமாகவும் கொள்பவனாதலால் மலர்மங்கை மனநோக்கம் உண்டானே என்றார். பெரிய பிராட்டியின் மகிழ்ச்சியோடு கூடின திருக்கண் பார்வையை தாரகமாக, உணவாக, உயிர் வாழ்வதற்கு தேவையானதாக கொள்பவனாம் எம்பெருமான். அதாவது பிராட்டியின் புருவ நெறிப்புப்படியே காரியம் செய்பவன் என்றபடி.
உன்னை உகந்து உகந்து பிராட்டியும் அவனுமான சேர்த்தியிலே உண்டான உகப்பாகையாலே இரட்டிப்பு உகப்பு. உன்னை உகந்தேன், பிராட்டியும் நீயும் சேர்த்தியினாலே இரட்டை உகப்பு. உகந்து உகந்து தொண்டானேற்கு, தொண்டு செய்ய விருப்பம் கொண்டிருக்கின்ற எனக்கு தொண்டானேற்கு. நால் வேதம் கண்டானே, நான்கு வேதங்களாலும் காணப்பட்டவனே என்று சிறப்பாக பொருள் செய்யப்படுகிறது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். வண்டு ஆர் பூ மாமலர் மங்கை மனநோக்கம் உண்டானே. வண்டுகள் இனமாக மொத்தமாக கூட்டமாக படிந்திருப்பதாய், காண்பதற்கு இனியதாய், பிராட்டிக்கு நினைத்தபடி தங்குவதற்கு ஏற்புடைய பரப்பை உடையதான தாமரை பூவை இருப்பிடமாக உடைய பெரிய பிராட்டியாருடைய திருக்கண் பார்வையையே வாழ்முதல் தாரகம் முதலியவனாக வாழ்முதல் முதலியனவாக உடையவனே என்று எம்பெருமானை அழைக்கிறார், விழிக்கிறார். தாமரைப்பூ அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. தாயாரை பெரிய பிராட்டியாரை தாங்கும் அளவுக்கு அவர் அமர்மல் அளவுக்கு அது ஏற்புடையதாக பெரியதாக பரப்பை உடையதாக இருக்கிறது அந்த தாமரைப்பூ. அதனாலே அங்கே வண்டுகள் இனமாக கூட்டம் கூட்டமாக படிந்திருக்கின்றன. அந்த மலர் காண்பதற்கு இனிதாயிருக்கிறது. அப்படிப்பட்ட தாமரை பூவை தங்குமிடமாக கொண்ட பெரிய பிராட்டியார் அவருடைய திருக்கண் பார்வையையே வாழ்முதலாக கொண்டவன் எம்பெருமான். வண்டார் பூ மாமலர் மங்கை மனநோக்கம் உண்டானே உன்னை, திருமகளோடு கூடியிருக்கிற உன்னை, தனியாக அல்ல, திருமகளோடு கூடியிருக்கிற உன்னை, திருமகள் கேள்வனான நீ திருமகளோடு சேர்ந்தே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உன்னை பிரம்மச்சாரி எம்பெருமானை ஆழ்ந்தார் உகந்திருப்பவரே அல்ல, அதைத்தான் குறிப்பிடுகிறார். உகந்து உகந்து மிகவும் விரும்பி உந்தனக்கே தொண்டு ஆனேற்கு, தாயும் தகப்பனும் சேர இருக்க அவர் விருப்பப்படி நடப்பவரைப் போல அவனும் அவளுமான சேர்த்தியிலே, எம்பெருமானும் தாயாருமான சேர்த்தியிலே அடிமை செய்ய வேண்டும் என்றல்லவா இவர் விரும்புகிறார். பிராட்டியும் எம்பெருமானும் ஆகிய கூட்டத்திலே அடிமை செய்ய வேண்டும் என்னும் விருப்பினை உடைய அடியேனுக்கு உகந்துகந்து உந்தனக்கே தொண்டு ஆனேற்கு என் செய்கின்றாய் சொல்லு, நீ செய்தருள பார்த்தது என்ன என்று அதனை கூறு. பேரும் ஆறும் உபேயமும் உபாயமும் பலனும் வழியும் ஆகிய இரண்டும் அவளும் அவனுமாயிருக்கும் சேர்த்தியிலேயே இந்த ஆழ்வார் நினைத்திருப்பவராவார். இவருக்கு அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்த சேர்த்தியே பேறு, பலன், உபேயம். அவர்கள் இரண்டு பேரும் தான் வழி, உபாயம், ஆறு என்று சொல்கிறார். ஆறு, உபாயம், வழி என்ற நிலையிலே குறைவற்றிருக்கிற நீ செய்தருளுவதாக நினைத்திருக்கின்றது யாது? நீதானே வழி, நீங்கள் இருவரும் சேர்ந்தவர் தானே எனக்கு வழி. அப்படி இருக்கும்போது நீங்கள் எனக்கு என்ன செய்ய போகிறீர்கள்? என்ன அந்த வழி, என்ன என்ன வழியை நான் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். எனக்கு என்ன செய்வதாக உத்தேசித்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். தம்முடைய விருப்பினை பேற்றுக்கு உபாயமாக ஆழ்வார் நினைக்கவில்லை. இவருடைய விருப்பம் அங்கே வழி அல்ல. இவர் என்னதான் நினைத்தாலும் அது எம்பெருமான் நினைப்பாக இருந்தால்தான். எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் சேர்ந்த சேர்த்தியிலே இருவரும் சேர்ந்து நினைத்த அந்த நினைப்புத்தான் பேற்றை தரும். அவன் நினைவையே தன் பேற்றுக்கு உபாயமாக நினைத்து இருக்கையாலே சொல்லு என்று கேட்கிறார். நால்வேதம் கண்டானே. ஊழிக்காலத்தில் வேதங்களின் வரிசையை மனதில் கொண்டு அவற்றின் வரிசை தவறாமல் வெளியிடுவதல்லவா வேதத்தை காண்பது. அழிவில்லாத வேதத்தை முழுமையாக வரிசைப்படி மனதில் கொள்வதற்கு மேம்பட்ட சிறப்பு பேறு இல்லை அல்லவா? அன்றைக்கே பட்டர் சொன்னதாக சிறியாத்தான் என்னும் ஆச்சாரியன் சொல்வது என்னவென்றால், கண்டான் என்பது கண்டான் நால் வேதம் கண்டானே என்று இருக்கிறது அல்லவா? அந்த கண்டான் என்பது செய்வினை அல்ல, ஆக்டிவ் வாய்ஸ் அல்ல. நால் வேதம் கண்டான் அல்ல, காணப்பட்டான், நால் வேதத்தால் காணப்பட்டான், செயல்பாட்டினை பேசிவ் வாய்ஸ் என்று சொல்கிறார். ஆக நான்கு வேதங்களாலும் காணப்பட்டவன் எம்பெருமான் என்று பொருளாகிறது. பேரு ஆறு, உபேயம் உபாயம் இரண்டும் அவன் என்றல்லவா அந்த வேதங்களும் வெளியிட்டன. கண்ணபுரத்துறை அம்மானே, சான்று நூல்களிலே கூறப்பட்டதாக கேள்விப்படுவதோடு நீங்காமல் கண்ணாலே கண்டு அனுபவிக்கும்படியாக திருக்கண்ணபுரத்திலே வந்து எளியவனாக உன்னை ஆக்கிக் கொண்ட நீ சொல்லுவாயாக என்கிறார். வேதத்தால் காணப்பட்டவன் என்று எடுத்துக்கொண்டால் அவன் நாராயணன். அவன் எங்கே இருக்கிறான்? பரமபதத்தில் இருக்கிறான், பாற்கடலில் இருக்கிறான் என்றெல்லாம் சொல்லும்போது அவையெல்லாம் நமக்கு அருகிலே இல்லை, வெகு தூரத்தில் இருக்கிறது, நம்மால் அடைய முடியாது. அதனாலே நமக்கு அருளுவதற்காக, நாம் கண்ணாலே கண்டு அனுபவிப்பதற்காக, நமக்கு வழி சொல்வதற்காக, நமக்கு பேற்றினை அருளுவதற்காக இங்கே திருக்கண்ணபுரத்திலே அருகிலேயே வந்து எளியவனாக வந்து நிற்கிறான் நமக்கு அருள்வதற்காக. அப்படி அவனை ஆக்கி கொண்டிருக்கிறான். அவனை பார்த்து எளியவனாக உன்னை ஆக்கி கொண்ட நீ எம்பெருமானே சொல்லுவாயாக என்று கேட்கிறார் ஆழ்வார். அற்புதமான ஒரு பாசுரம்.
மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். வண்டார் பூ மா மலர் மங்கை மணநோக்கம் உண்டானே, உன்னை உகந்து உகந்து உந்தனக்கே தொண்டு ஆனேற்கு என் செய்கின்றாய் சொல்லு, நால்வேதம் கண்டானே கண்ணபுரத்துறை அம்மானே என்று கேட்கிறார். கண்ணபுரத்தம்மானை கேட்கிறார், எனக்கு வழி சொல்லு என்று. அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுரத்தெம்பெருமான் நீலமேகப் பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் அருள்மாரி கொங்குமலர் குழலியர்வேள் மங்கைவேந்தன் கொற்றேவல் பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.